என்னவென்றால், ஒரு பாடலில் பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் அப்படின்னு பேர். இதில் சுண்ண மொழி மாற்று பொருள்கோள், அடிமொழி மாற்று பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், இந்த மூன்றுக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கிறது. அது என்னென்னா, சுண்ண மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னா ஒரே அடியில் மொழியை, அதாவது வார்த்தைகளை மாற்றி பொருள் கொள்வது தான் சுண்ண மொழி மாற்று பொருள்கோள்னு பேர். ஒரே அடியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மாற்றி மாற்றி பொருள் கொண்டோம்னா அது சுண்ண மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். இரண்டு அடிகளில், ஈரு அடிகளில் உள்ள மொழிகளை, அதாவது வார்த்தைகளை மாற்றி பொருள் கொண்டோம்னா அது அடிமொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். அதுக்கு அடிமொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். இப்போ பாடல் பல அடிகளில் இருக்கிறது. பல அடிகளில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எங்கு எங்கெங்கு மாற்றி சேர்த்து பொருள் கொள்ளணுமோ அப்படி பொருள் கொண்டோம்னா அதான் கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு பேர். பல அடிகளில் உள்ள மொழிகளை, அதாவது வார்த்தைகளை மாற்றி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு பேர். எனவே பொருள்கோள் வந்து பல வகையாக இருந்தாலும் இந்த சுண்ண மொழி மாற்று பொருள்கோள் என்பது ஒரே அடியில் வார்த்தையை மாற்றி பொருள் கொள்வது. அடிமொழி மாற்று பொருள்கோள்ங்கிற வார்த்தையிலே இருக்குது. அடி, ஒவ்வொரு அடி, இரண்டு அடிகளிலே, முதல் அடியிலையும் இரண்டாம் அடிகளிலும் உள்ள வார்த்தைகளை முதல் அடிக்கான வார்த்தைகளை இரண்டாம் அடிகளிலும், இரண்டாம் அடியிலுடைய வார்த்தைகளிலும் முதலடியும் மாற்றி பொருள் கொள்வது தான் அடிமொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். அந்த பாடல் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அடியில் ஏதோ ஒரு வார்த்தைகளை பொருளுக்கு ஏற்றவாறு மாற்றி பொருள் கொண்டோம்னா அது கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.